காருண்யாஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விரல்மாரன் ஐந்து மலர்வாரி சிந்த மிகவானிலெந்து வெயில் காய விதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தமசை கூற குறவாணர் குன்றிலுரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர் மாலை என் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அறிவேலை அஞ்ச வடிவேலிருந்த நதி தீர அறிவால் அறிந்து இருத்தாலிரைந்தும் அடியாரிரைஞ்சல் கலைவோனே அழகான செண்ப மயில் மேலே வந்து அடிவேலே அலைவாயுகந்த பெருமாளே குறை தீர வந்து குறுகாயோ எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே.
அலைவாய் அலைவாய்.